இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்களில் ஒரு மனிதன் ஒரு முஸ்லீம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதியும் இருக்கிறது இதுதான் நவிகள் நாயகம் சல்லாஹு அலி வசலம் அவர்கள் சொன்னார்கள் தொலைபுல் அல்மி ஃபரி முஸ்லீம் மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீம் மீது கட்டாய கடமை எனவே நம் மீது எதை அல்லா கடமையாக்கியிருக்கிறானோ அந்த கடமையை குறித்த கல்வியை தேடுவதும் நம் மீது கட்டாய கடமை ஹெச்டி டபிள்யூசி ஹியூமன் கைடன்ஸ் அண்ட் வெல்ஃபேர் சென்டர் சார்பாக ஒரு வருட இஸ்லாமிய அடிப்படை கல்வி வகுப்புகள் ولكن இருக்கின்றன இந்த ஒரு ان وحبها الله ஒவ்வொரு முஸ்லிம் அவசியம் படிக்க வேண்டிய கல்வியை பல பாடங்களாக நாம் இன்ஷா அல்லாஹ் الله ஆலமீன் لك ان الله يقول لك ان الله يقول لك ان الله وعلى من تبعه بإحسان إلى يوم الدين الله بعد فقد قال الله صلى الله عليه وسلم طلب العلم فريضة على كل مسلم. அல்லாஹின் மாபெரும் கிருபையினால் நமக்கு இஸ்லாம் என்கிற வாழ்க்கை நெறி கிடைத்திருக்கிறது இந்த இனிய இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்மையான கொள்கையில் இருந்து தினமும் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் என்ன தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நடைமுறை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய சட்டத்திட்டங்கள் என்ன ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டிய நற்குணங்கள் என்ன ஒரு மனிதர் தவிர்க்க வேண்டிய தீய குணங்கள் என்ன என்று எல்லா விஷயங்களையும் போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது ஒரு முழுமை பெற்ற மார்க்கமாக இருக்கிறது எனவே இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்களில் ஒரு மனிதன் ஒரு முஸ்லிம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதியும் இருக்கிறது உதாரணத்திற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய உண்மையான கொள்கை அதேபோல் வணக்க வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் அல்லா நம் மீது விதித்த கடமையாக்கிய வணக்க வழிபாடுகள் அந்த வணக்க வழிபாடுகள் தொடர்பான சட்டத்திட்டங்கள் மசாயில்கள் நாம் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை சார்ந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பான சட்டத்திட்டங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய நற்குணங்கள் இது எல்லாமே அவசியம் ஒரு முஸ்லிம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆம் சட்டத்திட்டங்கள் தொடர்பாக இபாதத் தொடர்பாக சில மசாயங்கள் இருக்கலாம் அல்லது பல மசாஜர்கள் இருக்கலாம் அதை ஒவ்வொரு முஸ்லிம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது கட்டாயம் கிடையாது அறிஞர்கள் என்று சில பேர் அதை படித்து வைத்து மக்களுக்கு தேவைப்படும் தேவைப்படும்பொழுதெல்லாம் அதை மக்களுக்கு எடுத்துச் சொன்னால் விலக்கி சொன்னால் போதுமானது ஆனால் இஸ்லாமிய கொள்கை தொழுகை மற்றும் நோன்பு தொடர்பான மார்க்க சட்டங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படுகின்ற சட்டங்கள் இதையெல்லாம் ஒவ்வொரு முஸ்லீம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கல்வியை குறித்து தான் நபிகள் நாயகம் சல் அல்லாஹூ அலி அவர்கள் சொன்னார்கள் தொலைபோல் அல்மி முஸ்லீம் மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீம் மீது கட்டாய கடமை எனவே நம் மீது எதை அல்லாஹ் இருக்கிறானோ அந்த கடமையை குறித்த கல்வியை தேடுவதும் மீது கட்டாய கடமை அந்த அடிப்படையில் கண்ணிமிக்க சகோதர சகோதரிகளே அலகது இல்லா டபிள்யூ டபிள்யூசி ஹியூமன் கைடன்ஸ் அண்ட் வெல்ஃபேர் சென்டர் சார்பாக ஒரு வருட இஸ்லாமிய அடிப்படை கல்வி வகுப்புகள் ஆரம்பமாக இருக்கின்றன இந்த ஒரு வருட கால வகுப்புகளிலே ஒவ்வொரு முஸ்லீம் அவசியம் படிக்க வேண்டிய கல்வியை பல பாடங்களாக நாம் இன்ஷால்லா நடத்துவோம் உதாரணத்திற்கு இஸ்லாமிய அடிப்படை கொள்கை மார்க்க சட்டங்கள் என்கிற ஃபிக் ரசூனுடைய வாழ்க்கை வரலாறு என்கிற சீரா அரபி மொழி அடிப்படை கிராமர் ரசூ சல்லாஹு அலிவஸ்லாம் அவர்களுடைய நாற்பது பொன்மொழிகள் ஹதீசுகள் ஒவ்வொரு முஸ்லீமும் பேண வேண்டிய இஸ்லாமிய ஒழுக்கங்கள் ஆதாவுகள் மாற்ற கல்வி தேடும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்கிற பெயரில் ஹில்யத்து அதே அதேபோல குரானை முறையாக ஓதுவதற்கு குரான் தஜ்வீத் மற்றும் மஹரஷ் தொடர்பான சட்டங்கள் மற்றும் பயிற்சிகள் மற்றும் ஹிவிதுடைய வகுப்புகள் என்று ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தேவையான அடிப்படை கல்வியை பல பாடங்களாக நாம் இன்ஷாலா பிரித்து இந்த ஒரு வருட காலத்தில் நடத்த இருக்கிறோம் அன்பானவர்களே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இது ஆன்லைன் வழியாக நடக்கும் வகுப்புகள் என்கிற காரணத்தினால் அதிலும் குறிப்பாக குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் ஒவ்வொரு நாளும் வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயமும் கிடையாது மாறாக ரெக்கார்டட் கிளாஸ் ரெக்கார்ட் செய்யப்பட்ட ஆடியோ அல்லது வீடியோ கிளாஸஸ் உங்களுக்கு பகிரப்படும் அதை பார்த்து கேட்டுதான் நீங்கள் படிக்க வேண்டும் ஆம் அவ்வப்போது ஜூம் கிளாஸும் இன்ஷாலா ஏற்பாடு செய்யப்படும் இப்படி இருக்கும் காரணத்தினால் பெரியவர்கள் இளைஞர்கள் வேலை செய்யக்கூடியவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ்வைஃப் என்று யார் வேண்டுமானாலும் இன்சாலாக சேர்ந்து படிக்கலாம் குறிப்பாக இது அடிப்படை கல்வி அந்த அடிப்படையில் இதை வாஜிபாக நினைத்து கடமையாக நினைத்து இதுவரை இஸ்லாமிய கொள்கையை படிக்காத சகோதர சகோதரிகள் தொழுகை நோன்பு என்று நமக்கு தேவையான இவாத தொடர்பான சட்டங்களையும் படிக்காத சகோதர சகோதரிகள் கடமையான கல்வியை கற்பதற்கு இதை ஒரு அழகான வாய்ப்பாக பார்த்து இந்த வகுப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த பாடங்களை படித்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன முதலாவதாக கடமையான கல்வி என்ற சூழல்கள் எதை சொன்னார்களோ அந்த கல்வியை தேடி நம் மீது அல்லாஹ் விதித்த அந்த கடமையை நம்மால் நிறைவேற்ற முடியும் இரண்டாவதாக அந்த கல்வி நம்மிடத்தில் இருந்தால் மட்டும்தான் இஸ்லாமிய கொள்கையில் நம்மால் உறுதியாக இருக்க முடியும் வாஜிபான வழக்கு வழிபாடுகளை முறையாக செய்ய முடியும் தவிர்க்க வேண்டிய ஹரமான விஷயங்களை நம்மால் தவிர்க்க முடியும் எனவே தெளிவான கல்வியின் அடிப்படையில் மார்க்கத்தை நம்மால் பேங்கி நடக்க முடியும் இதுதான் அல்லாவின் பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாழ்க்கை அல்லாவுக்கு பிடித்த விஷயங்களை செய்து அல்லாவின் கோபத்தை தேடித்தரக்கூடிய விஷயங்களை வாழ்க்கையை தவிர்த்து வாழ்வது இதுதான் அல்லாவுக்கு பிடித்த வாழ்க்கை அந்த வாழ்க்கைக்கு நமக்கு கல்வி அறிவு தேவை அதே போல மார்க்க கல்வி தேடுவதே ஒரு வணக்கம் ஒரு இந்த இபாதத்தை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அதே போல மார்க்க கல்வி இல்லாமல் அமல் செய்தால் என்ன கூலி கிடைக்குமோ அதைவிட மார்க்க கல்வி தேடிய பிறகு அமல் செய்தால் அதன் கூலி பன்மடங்கு அதிகமாகிவிடும் அந்த சிறப்பும் நமக்கு கிடைக்கும் இதை தான் சொல்கிறான் நபியே மார்க்கல்வி கற்றவர்களும் கல்வி கற்காதவர்களும் சமமாக விடுவார்களா அதாவது சமமாக மாட்டார்கள் என்று அவர்களுக்கு வழங்கப்படும் கூலியும் சமமாக மாட்டா அந்த அடிப்படையில் பன்மடங்கு அதிகமான கூலி பெறக்கூடிய வாய்ப்பும் இதில் இருக்கிறது அதேபோல் இறுதியாக மார்க்க கல்வி இல்லாத காரணத்தினால் மக்கள் எந்த பாதிப்பை அடைகிறார்களோ அந்த பாதிப்பை விட்டு தன்னை பாதுகாப்பு முடியும் அடிப்படை இஸ்லாமிய கொள்கை தெரியாத காரணத்தினால் தவறான கொள்கைகளில் மக்கள் விழுந்து வருகிறார்கள் விவாத தொடர்பான அடிப்படை அறிவு இல்லாத காரணத்தினால் தவறாகவே பல பிழைகளோடு வாழ்நாள் முழுவதும் நினைச்சுகிறார்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு தன்னுடைய வணக்கங்களை வீணாக்கிக் கொள்கிறார்கள் கொடுக்கல் வாங்கலில் ஹலால் தெரியாமல் ஹரமான வழிமுறைகளில் சென்று கொள்கிறார்கள் இதையெல்லாம் கொள்வதற்கும் நமக்கு மார்க்க கல்வி என்பது மிக மிக அவசியம் அந்த அடிப்படையிலே கல்வியின் நன்மைகளையும் கல்வி இல்லாமல் போனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் கவனத்தில் கொண்டு இந்த வாய்ப்பை ஒரு பொன்னான வாய்ப்பாக பார்த்து இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அதேபோல இந்த வகுப்புகளானது அடுத்த கட்டத்தில் இஸ்லாமிய உயர்கல்வியை படிப்பதற்கு ஒரு அடிப்படையாக ஒரு அஸ்திவாரமாக இன்சால் அமையும் அடிப்படை கொள்கை அடிப்படை மார்க்க சட்டங்கள் ஹதீசுகள் முக்கியமாக அரபி மொழி கிராமர் இதையெல்லாம் இந்த ஒரு வருடத்தை நீங்கள் படித்துவிட்டால் இதையும் தாண்டினால் மார்க்க கல்வி தேட வேண்டும் என்று விரும்பக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இன்ஷால்லா இந்த ஒரு வருட வகுப்புகள் என்பது இன்ஷால்லா அஸ்திவாரமாக மார்க்க உயர்கல்விக்கு ஒரு அடிப்படையாக இன்ஷால் அமையும் எனவே இதையும் கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த வகுப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எனவே நீங்களும் இந்த கடமையான கல்வியை தேடுவதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுக்கு தெரிந்த நட்பு உறவுகள் அவர்களுக்கும் இதை குறித்து எடுத்துச் சொல்லுங்கள் அதிகமாக மக்கள் இதில் சேர்ந்து பழைய பயனடையும் விதமாக இந்த வகுப்புகளை ஆக்குவதற்கு நீங்களும் தன்னுடைய பங்களிப்பை தாருங்கள் நன்மையின் பக்கம் காட்டக்கூடியவர்கள் அந்த நன்மையை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் இடத்திலே கருதப்படுவார்கள் அல்லா சுபானா இந்த வகுப்புகளை பயனுள்ள வகுப்புகளாக ஆக்கி அருள் புரிவானாக அதிகம் அதிகமாக இதில் மக்கள் சேர்ந்து பயனடக் பயனடையக்கூடிய பாக்கியத்தை தோவானாக ஆமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வ